வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி வெள்ளி அன்றைக்கி நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். அதாவது அம்மா ஊருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஆடி மூணாவது வெள்ளி அன்னைக்கு தான் வந்து பால் குடம் எடுக்கிறது, அந்த செடல் அலகு குத்துவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே வந்து அன்றைக்கி ஆடி மூணாவது வெள்ளி அன்றைக்கி தான் வந்து எப்போவுமே பண்ணுவாங்க. அதுக்காக எல்லாருமே வந்து நாங்கள் வந்து என் தங்கச்சிங்க எல்லாருமே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு திருவிழாவெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். ஏற்கனவே ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, கோயிலோட என்ட்ரன்ஸ். இது மெயின் ரோடு. அதுலேருந்து உள்ளே வர்றதுக்கான அந்த வழி தான், அந்த ஆர்ச் மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. இப்போ வந்து வர ஆரம்பித்து வந்துகிட்ருக்காங்க. ஆறு இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து மணிமுத்தாறு இருக்குது. அந்த இடத்துல அந்த ஆத்தங்கரையில் தான் வந்து காலையிலே போயிடுவாங்க. காலையிலே போயிட்டு அந்த அலகு குத்துறது, பால் குடம் எல்லாம் அந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி பூவு மஞ்சள் இந்த நூல் சுற்றுறது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே ஆற்றுலேருந்து கிளம்பி இங்கே வரதுக்கு பார்த்திங்கன்னா 12:30 1 மணி ஆயிரும் இந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வர்றதுக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே வருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூங்கரகம் எடுத்துக்கிட்டு வராங்க. 2 கரகம் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் தான் பால் குடம், அந்த அலகு குத்துறவங்க எல்லாம் வருவாங்க. காலையிலே போயிடுவாங்க. பால் குடம் எடுக்கிறவங்க ஃபுல்லாக காலையிலே வந்து எல்லாருமே ஆற்றுக்கு போயிடுவாங்க. அங்கேயே வந்து பால் குடத்துக்கு எல்லாம் பாலெல்லாம் ஊற்றி அதில் என்னென்ன வைக்கணுமோ மஞ்சள் பூ குங்குமம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அலகு குத்துறவங்க, அப்புறம் அந்த சாமி வேஷம் போடுறாங்க இல்லைங்களா, அம்மன் வேடங்கள்லாம் போடுறாங்கல்ல, அது எல்லாமே வந்து ஆற்றுலேயே தான் பண்ணுவாங்க. எல்லாமே அங்கேயே பண்ணிவிட்டு அலகு குத்திட்டு அங்கேருந்து நடந்து வரணும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு போகிறது பார்த்திங்கன்னா பூங்கரகம், அதுதான் கரகம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது வந்து 2 கரகம் அது மாதிரி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இவங்களுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து பால் குடம் எடுக்கிறவங்க எல்லாமே வருவாங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நிறைய பேர் அந்த அலகு குத்துறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அலகு குத்துவாங்க. பால் குடம்லாம் ஏகப்பட்ட பேர் எடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து குறைஞ்சிருச்சு, எல்லாமே வந்து கம்மியாயிடுச்சு. இப்போல்லாம் யாரும் அந்தளவுக்கு வந்து அதிகமாக வந்து மக்கள் வந்து யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது அலகு குத்திட்டு வராங்க பாருங்கள். இவ்வளோ பெரிய அலகு தான் வந்து குத்திட்டு ரோடே வந்து ஃபுல்லாக வந்து மறைச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அலகு குத்திட்டு வராங்க. அடுத்தது தான் வந்து பால் குடம் ஃபுல்லாக வரும். இவங்க எல்லாம் வந்து இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்லோவாக தான் நடந்து வருவாங்க. ஒவ்வொருத்தர் கூட ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. ஏன்னா அங்கே அந்த சாமி கோயில்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா பாட்டு, அவங்க அங்கே அடிக்கிற மேலே சத்தம் இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி சில பேருக்கு வந்து சாமி வந்துடும். அப்போ அலகு குத்திட்டு இருக்கும்போதுமே வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கூடவே பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே மேலே அடிச்சிட்டு வராங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து சின்ன சின்ன பசங்க இந்த மாதிரி எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் வந்து ஜாலியாக வந்து அவங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அது மாதிரி அங்கேருந்து வழி ஃபுல்லாக வர இடத்துல எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கிட்டையுமே வந்து எல்லோரும் வந்து மோர் குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது லைனாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா அங்கேருந்து அவங்க நடந்து வராங்க, நல்ல வெயில், அதில் வந்து அங்கேருந்து நடந்து வராங்க அப்படின்றதுனால கூட வரவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல மோரோ ஜூஸோ எது வேணாலும் வந்து குடிச்சிக்கலாம். அது மாதிரி ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த புல் இருக்கு இல்லைங்களா, அது என்ன புல்லுன்னு பேர் தெரியல, அது ஃபுல்லாக டெம்போவில் கொண்டு வந்து முன்னாடி இறச்சி போட்டுகிட்டே போனாங்க. அது ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு வீட்டுகிட்ட இருக்கவங்களும் அந்த லைன் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டாங்க. ஏன்னா அந்த சூடு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க. இப்போ வந்து இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்களாம் வந்து வராங்க. இப்போ அலகு குத்துனவங்க பால் குடம் எல்லாமே வந்து கலந்து வந்து வந்துட்டுருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ஆற்றுக்கே போயிட்டோம். அங்கேயே போயிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணி கிளம்பி வர வரைக்கும் அங்கேருந்து நாங்களும் கூட நடந்து வந்தோம். இந்த தடவை வந்து பிள்ளைங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்தனால அவங்களையும் கூட்டிகிட்டு போக முடியல. அதனால் நாங்கள் வந்து இந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து மெயின் ரோடு கிட்டே போயிட்டோம். அங்கேருந்து கோயில் வரைக்கும் இவங்க கூடவே அப்படியே நடந்து வந்துட்டோம். நல்ல வெயில். ஆனால் இவங்க அங்கே காலையிலே போயிட்டு அவங்க எல்லாம் கிளம்பி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா செம்ம வெயில் வந்துடும். 12:30 12:45 அந்த மாதிரி தான் வருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா வெயிலும் அதிகமாக இருக்கும். ஏதோ இந்த இடையில வந்து மோர் இந்த மாதிரிலாம் கொடுக்கறனால அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையிலையும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விடுவாங்க. எல்லோரும் வந்து இப்போ ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இவங்க கூடயே அப்படியே பின்னாடியே போயிட்டு நாமளும் வந்து கோயில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக முடிச்சாச்சு. நானும் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து பின்னாடியே போயிட்டேன். எல்லாருமே வந்து இப்போ பாருங்கள் ஃபுல்லாக பால் குடம் எடுத்த வரைக்கும் எல்லோரும் போயிட்டாங்க. கடைசியாக நாங்களும் அங்கே பக்கத்தில் வந்து மோர் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அங்கே வாங்கி நான், என் தங்கச்சி, பையன் எல்லோரும் வந்து மோர் குடித்தோம். குடிச்சிட்டு நாங்களும் அப்படியே பின்னாடியே வந்து கிளம்பிட்டோம். வெயிலுக்கு வந்து நல்லா தான் இருந்துச்சு மோர் குடிக்கிறதும். பரவாயில்ல, எல்லாருக்காகவும் வந்து கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து அவங்கவுங்களும் ஒரு ஒரு பெரிய பாத்திரத்தில் மோர் கலந்து வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி நிறுத்தி தான் வந்து போனாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கிட்ட வரும்போது அந்த எல்லைன்னு சொல்லுவாங்க, சாமியோட எல்லை, கோயில் எல்லை, அந்த இடத்துக்கிட்ட வர வர பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது கண்ட்ரோல் பண்ண முடியல. இங்கே பாருங்கள், கிட்ட வரும்போதெல்லாம் அங்கெல்லாம் அவங்களால பாருங்கள் பிடிக்கவும் முடியாது. நிறுத்தி நிறுத்தி அவங்க அதாவது ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா காலுக்கு கீழே வந்து முட்டை வைக்கிறாங்க. அதை மிதித்து உடச்சிட்டு தான் வந்து போகிறாங்க. பாருங்கள், அலகு குத்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாமி வந்துருச்சு. பசங்க பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் சேர்ந்து வந்து பிடிச்சிருக்காங்க. காலை 2 பேர் பிடிச்சிக்கிட்டாங்க, உடம்புலேயே பின்னாடி 2 பேர் அழுத்தி பிடிச்சிக்கிட்டாங்க, கீழே 3 பசங்க உட்காந்துருக்காங்க. அத்தனை பேர் சேர்ந்து அவங்கள வந்து பிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அலகு குத்துனவங்களாம் ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த அலகை சாமி முன்னாடி நின்று அந்த அலகை வந்து எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா தான் பால் குடம் எடுத்தவங்கள உள்ளே விடுவாங்க. அவங்களுக்கு அந்த அலகை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அவங்கள வந்து சாமிக்கு முன்னாடி நின்று சாமியை பார்த்த மாதிரி தான் அந்த அலகு எடுப்பாங்க. அதனால் அவங்கள மட்டும் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு வச்சு தனியாக அந்த அலகு எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால் குடம் எடுத்தவங்க அனுப்புவாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சாமி வந்துருச்சு. கோயில்கிட்ட நெருங்க நெருங்க பாருங்கள் சாமி வந்துடும் நிறைய பேருக்கு. ஒவ்வொருத்தர் கூட வந்து பிடிச்சிக்கிட்டு தான் போவாங்க. இப்போ அந்த பால் குடம் எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள ஒவ்வொருத்தருமே வந்து ஐயர் வந்து அந்த பால் குடத்தை வாங்கி அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பி அந்த குடத்துலையே கொஞ்சம் பால் தருவாங்க. அதை வந்து நம்ம கோயிலுக்கு போயிருக்கவங்க எல்லாருமே அந்த பாலை அபிஷேக பாலை வாங்கி நாமளும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சைடில் வந்து பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பால் குடம்லாம் உள்ளே போயிடுச்சு. அழகும் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது மோர் இந்த மாதிரி பிரசாதம் எல்லாம், இது சாம்பார் சாதம் இந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே எங்கள் பசங்க கிட்டெல்லாம் பேசிட்டு எல்லாம் அக்கா நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நாள் கழிச்சு போனதுனால எல்லாரையும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்டேயும் ஜாலியாக பேசிட்டு நாங்களும் கூட்டம் எல்லாம் பால் குடம் எடுத்தவங்க அந்த அலகெல்லாம் குத்துனவங்கலாம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு அவங்க வெளியில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம உள்ளே போய் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அதுக்குள்ளே வந்து இங்கே எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து இப்போது கல்யாணம் முடிஞ்சு வேறு ஊருக்கு வந்துட்டு திருப்பி அம்மா ஊருக்கு நம்ம திரும்பி இந்த மாதிரி திருவிழாக்கெலாம் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். திருப்பி நம்ம வந்து கல்யாணம் ஆகி நமக்கும் குழந்தைங்க எல்லாம் இருந்ததுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே இருந்த சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எப்படி இருக்கீங்க, என்ன என்ன பண்ணுறீங்கன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பசங்களும் பார்த்திங்கன்னா இவங்களாம் சின்ன பசங்க, அக்கா எங்கே பாருங்கள், எங்கள் பசங்களை பாருங்க அக்கான்ட்டு இந்த ரெண்டு பையங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க தம்பி. அது மாதிரி நிறைய பேர் பார்த்தோம். ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. சாமியை பார்த்ததும் அதை விட சந்தோஷம் எங்களுக்கு வந்து. அந்த உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் தான். அவங்களுக்கு தான் வந்து வருஷா வருஷம் அந்த மாதிரி வந்து பால் குடம் எடுத்து செடல் வந்து குத்துறாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு கச்சேரி இதெல்லாம் வச்சுட்டாங்க நைட்டே. எப்போவுமே இது முடிஞ்ச அடுத்தது தான் வைப்பாங்க. ஆனால் வந்து எல்லாருக்கும் ரொம்ப டயர்டாயிரும். சாமி வந்து ஊர்வலம் வருது, அதனால் டயர்டாயிரும். எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நாங்களும் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நின்றுட்டு சரி சாமி கும்பிட உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் தம்பிங்க எல்லாருமே வந்து ஜாலியாக எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சரி கூட்டம் வந்து கம்மியாயிடுச்சு, உள்ளே வந்து பால் குடம் எடுத்தவங்களாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி நம்ம உள்ளே ஃப்ரீ ஆகிடுச்சு, இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதனால் வந்து இப்போ உள்ளே போய் சாமி கும்பிட்றது வந்து எப்படின்னு பார்த்தலாம். அம்மன் சிலை வந்து ஸ்டார்டிங்கில் இந்த கோயில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே இருக்கிற அந்த அம்மன் தான் இப்போ வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. சின்னதாக ஒரே ஒரு அம்மன் சிலை மட்டும்தான் உள்ளே அந்த கருவறைக்குள்ளார வந்து இருப்பாங்க. சரின்ட்டு நாங்கள் போய் உள்ளே போய் சரி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். இவங்க தான் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த முத்துமாரியம்மன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை எல்லாமே சிறப்பாக நடந்துச்சு. வேண்டிக்கிட்டது கண்டிப்பாக நடக்கும். இந்த அம்மன் கோவிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டோன்னா, என் தங்கச்சி நாங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து விளக்கு பூஜைலாம் வந்து கலந்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி இருக்க துர்க்கை அம்மன் எல்லா சாமியும் வந்து நாங்கள் வந்து அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பின்னாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விநாயகர், முருகர், அப்புறம் வந்து அம்மன் சாமி எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லா சாமியும் வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் சாமியை பார்த்தது இது எல்லாமே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா ஊர்லேயுமே இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அம்மனுக்கு பண்ணுறது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.